ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காலையில் ப்ரமோ பார்க்கும்போதே ஒரு விஷயம் தோணுது என்னென்னா, மூணு பேருமே ப்ரமோவில் ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. அது பார்க்கும்போதே ஹாப்பி. இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் மூணு பேருமே ஹாப்பியான ஒரு ப்ரமோ. சரி, இதில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ வந்து நம்ம கங்கா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது வெண்ணிலா ட்ராக் போயிட்டுருக்கு, அந்த ட்ராக்கை விகா ட்ராக் முந்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கும்போது உண்மையுமே சூப்பராக இருக்குது. குமரன் கங்கா இவங்களோட ட்ராக் வந்து முந்தி போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையுமே சொல்லணுன்னா நம்ம நம்ம ஒருத்தரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கோம்ல, பட் அதை மீறி இன்னொருத்தங்க வெற்றி பெறும்போது ஒரு சந்தோஷம் ஏற்படும்ல, அந்த ஒரு விஷயந்தான் குமரன் கங்காவுடைய ட்ராக்கை பொறுத்த வரலும். ஏன்னா குமரன் கங்கா, அது குமரன் வந்து ஒரு சுயநலமே இல்லாத ஒரு மனிதன். தனக்காக எதுவுமே நினைக்காம பெரிய தியாகிங்க தான். அது மாதிரி பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. குமரன் மாதிரி நம்மளை நம்ம வந்து இவங்களெல்லாம் பிடிக்கும்போம், அவரெல்லாம் பிடிக்கலன்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அது மாதிரி ரியல் லைஃப்பில் குமரன் மாதிரி ஸ்வீட்டான பசங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. எனக்குமே நிறைய பேர் அது மாதிரி தோணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ குமரன் சக்ஸஸ் ஆகி வர்றது அவர் ரிலேட்டடான ப்ரமோ அப்படிங்கும்போது விகா ஃபேன்ஸ் கண்டிப்பாக வந்து ஈக்குவலாக விகா ஃபேன்ஸ் எவ்வளோ சந்தோஷம் விஜய் காவேரியோட சீனில் வருமோ அந்த அளவுக்கு அதை தான் விஜயும் காவேரியும் அங்கே சந்தோஷப்படுறாங்க இல்லையா, அந்த ஃபேஸ் வந்து நான் விகா ஃபேன்ஸாகவே பார்த்தேன். ஸோ அந்த ஒரு விஷயந்தான். பட் இது கங்கா அழகாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. கரெக்டு தானே? அதாவது ஒரு பஸ் போயிட்டுருக்கு, அந்த பஸ் தான் வந்து வெண்ணிலா ட்ராக் அப்படிங்கிற மாதிரி. ஸோ விகா ட்ராக் தான் மிந்திட்டு வந்துடும் எப்படியோ சரியாயிட்டு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதே பேரலாக வே இன்னொரு பஸ் போகுது. அதாவது அந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு, நல்லா யோசிச்சிருந்தாங்க. உண்மையுமே இப்போ இவங்களோட ட்ராக் வந்து ஒரு பெரிய ஆறுதல். இது மாதிரி ஒரு பாசிட்டிவான ட்ராக், பிடிச்ச மாதிரி ஒரு ட்ராக். அதாவது எங்களை நீங்கள் ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்லாம் இல்லாமல் ஒரு நல்ல ட்ராக் கொண்டு வந்ததுக்கு நிச்சயமாக பாராட்டணும். சரி, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். காலையில் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணி இப்படின்னு கரெக்டாக சொல்லாமல் விட்டுட்டேன். பட் நானும் ஃபீல் பண்ணேன் மூணு பேருமே காட்டினது. அதை நான் அதுவும் குறிப்பாக சொன்னது என்னென்னா, நிவின் வந்து யமுனா கிட்ட நிவ்யா, நம்ம விஜய் சேர்த்தி வச்சதுனால வியை மென்ஷன் பண்ணிக்குவோம். நிவ்யா ட்ராக் வந்து மார்னிங் வந்து ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.